Hello friends, welcome back to my dreams. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா elements wound healing.
Hello friends, வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் பார்ப்பது தீக்காயம், சிராய்ப்பு, வெட்டுக்காயம், இதை பற்றி தான் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து அவசர காலத்தில் இருக்கிறோம். அதனால் வந்து வேகமாக வேலையை முடிக்கணும், வேலைக்கு போகணும் என்று சொல்லி கிச்சனில் வந்து வேலை வந்து வேகமாக செய்வோம். அப்படி செய்யும்போது வந்து எண்ணெய் கையில் தெறிக்கும், இல்லைன்னா குக்கரில் சூடு வச்சுக்குவோம். அது இல்லாமல் காயெல்லாம் முறிக்கும்போது வந்து வேகமாக கத்தியில் வந்து ஒரு சின்ன ஒரு வெட்டுக்காயம் மாதிரி ஏதாவது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து விளையாடுவாங்க, சைக்கிள் ஓட்டுவாங்க. அப்போ வந்து கீழே விழுகும்போது ஒரு சிராய்ப்பு ஏற்படும். காலில் வந்து இப்போ வந்து பனிக்காலமாக இருக்குது. காலில் வந்து இப்போ நல்ல பனி வெடிப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு அதில் ரத்தம் கூட வரும். இதெல்லாம் வந்து நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள். இந்த சின்ன பிரச்சனை வரும்போது நம்ம ஆஸ்பத்திரி ஒன்றும் போக மாட்டோம். வீட்லேயே வந்து ஒரு வைத்தியமாக, நாட்டு வைத்தியம் மாதிரி ஏதாவது செய்வோம். ஒன்று கற்றாழை வேலை தேய்ப்பாங்க, இல்லைன்னா வேகமாக சூடு தட்டுனதையும் ஓடி போய் வேகமாக தண்ணி ஊற்றி கழுவுவாங்க. அப்படியெல்லாம் செய்யாமல் இதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து வீட்டில் வந்து அவசியமாக எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட்டு எலமெண்ட்ஸோட ஊண்டுகிரிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டு வந்து நல்ல ரிசல்ட்டு தரும் நமக்கு. சின்ன சின்ன புண்ணுங்களுக்கு நம்ம தீக்காயமோ இல்லை இந்த மாதிரி வெட்டுக்காயம், சிராய்ப்பு இதெல்லாம் ஏற்படும் போது சின்ன புண்ணாக இருந்தாலும் நமக்கு எரிச்சலும் வலியும் இருக்கும். சின்ன புண்ணுன்னு சொல்லி நம்ம ஒன்றும் செய்யாமல் விட்டோம்னா அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி பெரிய ஒரு புண்ணாக மாறும். அப்போ அப்படியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ஊண்டு கிளீனாக தேய்க்கும்போது வந்து நல்ல ரிசல்ட்டு தரும். இது வந்து தேய்க்கும்போது நமக்கு வலி நிவாரணியாகவும் எரிச்சலை குறைக்கும், இன்ஃபெக்ஷன் ஆகாமலே இருக்க தடுக்கும். புண்ணு வந்து அதிகமாக இருக்கும்போது, புண்ணு ஆனதும் நமக்கு ரத்தம் வந்து அதிகமாக வரும். அப்போ அந்த ரத்தத்தை வந்து உறைய வைக்கிற ஒரு தன்மையும் இருக்குது. இது ஒரு சிறந்த க்ரீமாக இருக்கும், நல்ல ரிசல்ட்டு தரும். நாங்களும் இது யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், நல்லா இருக்குது. காயங்கள் வரும்போது நமக்கு காயம் ஆறுனதுக்கு பின்னாடி ஒரு தழும்பு வரும். அந்த தழும்பும் கூட இல்லாமல் நமக்கு மாற்றம் கிடைக்கும். தழும்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது ஒரு ஆயுர்வேத ப்ராடக்ட்டு. இது வந்து ஆயுசு சர்டிஃபிகேட் கிடைச்ச ஒரு ப்ராடக்ட்டு. இது இயற்கையான மூலிகையால் தயாரிக்கப்பட்டது. இதில் என்ன மூலப்பொருட்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சட்டின்னு ஒரு பொருள், அது இல்லாமல் மரமஞ்சள், அஸ்வத பஸ்பம், சோற்றுக்கற்றாழை, வெண்குங்குளியம், ட்ரீ ஆயில், இன்னும் பல பொருட்கள் சேர்ந்திருக்கிறது. இதில் மஞ்சட்டி என்ற பொருள் இருக்கிறதுனால புண்கள் இருக்கிற இடத்துல வந்து புண் ஆறிய பின் தழும்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முக்கியமாக வந்து சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தலாம். அவங்களுக்கு வந்து சின்னதாக புண்ணு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுறது வந்து கஷ்டமாக இருக்கும். அவர்கள் கூட இதை பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சோற்றுக்கற்றாழை. இது சோற்றுக்கற்றாழை வந்து எல்லா ஆயுர்வேத ப்ராடக்ட்லையும் இருக்கும் ஏகதேசம். ஏன்னா நமக்கு குளிர்ச்சியை தர்ற ஒரு ப்ராடக்ட்டு, ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு பயன்படும். தீக்காயமெல்லாம் ஏற்படும் போது இந்த சோற்றுக்கற்றாழை வந்து தேய்க்கும் போது நமக்கு அந்த இடம் வந்து எரிச்சல் குறைஞ்சு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வெண்குங்குளியம், ட்ரீ ஆயில், மரமஞ்சள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரத்தம் வந்து அதிக வெளியேறாமல் இருப்பதற்கும் அந்த புண்ணு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். நம்ம வந்து சின்ன புண்ணுன்னு தானே சொல்லி விட்டுருவோம். அது வந்து மண் தூசி இதெல்லாம் படிக்கும்போது அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அதை தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது எப்படி தேய்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 டைம் தேய்க்கலாம். புண்ணை வந்து சுத்தமாக கழுகிட்டு சோப்பு போட்டோ இல்லை டெட்டாலோ ஏதோ யூஸ் பண்ணி புண்ணை வந்து நல்லா சுத்தமாக கழுகிட்டு காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா தேய்க்கலாம். இல்லைன்னா 3 நேரம் கூட தேய்க்கலாம். இப்படி தேய்ச்சி நமக்கு குணமாகலை அப்படின்னு சொன்னால் டாக்டர் பார்க்கலாம். சர்க்கரை நோயாளி வந்து டாக்டர் கேட்டுட்டு கூட தேய்ச்சி பார்க்கலாம். முக்கியமாக வந்து புண்ணை வந்து சுத்தமாக கழுகிட்டு கையும் நல்லா சுத்தமாக கழுகிட்டு மருந்தை தேய்க்கலாம். இது வந்து தோலில் தேய்க்கிறதுக்கு மட்டும்தான், வாயிலையோ மூக்குலேயோ காதுலேயோ இதுலையெல்லாம் தேய்க்கக்கூடாது. வெளி உபயோகத்திற்கு மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதேபோல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.